நீ வேற முட்டி கொண்டு வாப்பா.
பிடிச்சி பழத்தை அள்ளிக்கலாம். பாருங்க, ஒரு கிலோ கிட்ட பிடிச்சிட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் அப்படி கேட்டிங்கன்னா வந்து கலைஞில் தண்ணி விழுந்துக்கிட்டு இருக்கு. அதில் pathakattai போட்டு மீன் பிடிக்க போகிறோம். அதை எப்படி பிடிக்கிறங்கிற வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். யாருங்க pathakattai set பண்ணிக்கிட்டு இருக்கா. வேறு தான் pathakattai போட்டு மீன் பிடிக்க போகிறோம். பாருங்கள், இடத்த பாருங்கள். 3 நாளாக சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டு போய்கிட்டு இருக்குது. எல்லோரும் சேர்ந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தொட்டியும் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கு. வாங்க நம்மளும் pathakattai போட்டு மீன் பிடிக்கலாம்.
பள்ளமா புள்ள வந்து எடுத்து விடு போதும்.
வீடியோ இங்கே பார்த்து இங்கே பார்க்காம
அது ஓடிக்கிட்டானே இருக்கு.
இவன் உன்னை பார்க்கவே இல்லை, அவன் உன்னை பார்க்கவே இல்லை. அவங்க
மேலே வச்சுக்கவா?
ஆ எடு போதும், நீ எடு.
ரொம்ப பள்ளமா வெட்டாத.
கையினாலே பிடிக்கிறாங்க சாமி.
அவன் வந்துடுவானா?
சிலேப்பி கண்ட ஒன்று உயர்த்தி கொண்டு வாப்பா. இப்படி கண்ட சிலேப்பி கண்ட உயர்த்தி இல்லைங்க. அப்ப எதுக்கு தூக்கிட்டு வர, அங்கிட்டே விட்டுட்டு வா. போதும்டா, இது வாடா வச்சு விளையாடமுடா. நீ வாடா, வெட்டிட்டு வாடா. அது நல்லா கீழே விட்டு மேலாப்புல வெட்டாம
கீழே வெட்டவா?
மேல உள்ளதை வலிச்சு விட்டு கீழே வெட்டு.
மேல உள்ள அங்கிட்ட போயிடும்.
நடிக்க மேல கொல கொலன்னு
சரளைய வலிச்சு கீழே தள்ளிடு. சரளைய வலிச்சு கீழே தள்ளிடு, அதை வச்சு சாப்பிடும். முதல்ல வந்து தண்ணி அடைக்கிறதுக்கு வந்து நல்லா களியை வெட்டி வந்து அடைச்சிக்கணும். எப்படி அடைக்கிறேன்னு பாருங்கள். இந்த வெட்டிக்கிற மாதிரி களி களி வச்சாதான் தண்ணி அரிக்காமல் இருக்கும். மற்ற மண்ணெல்லாம் வெட்டி அடைச்சிங்கன்னா தண்ணி வர வேகத்துக்கு அரிச்சிக்கு போயிடும். இதுதான் களி மண்.
நீ வேற முட்டி கொண்டு வாப்பா. மோடு முட்டி
ஆ முட்டி முட்டி
ஏட்டாதான் இருக்க பைப்பு
முட்டி பத்தக்கட்டை போடுறான்.
பர்ஃபெக்டாக இருக்கியா? அப்படியே இருக்கட்டும்.
அதுல ஒண்ணு இல்லடா,
இருக்கானுமா?
ம்
நீ வேற வைக்கணும்.
உயரம் போதுமா? தண்ணி ஏறிக்குமா?
நான் சொல்லிட்டேன், முதல்ல ஒரே ஒரு கல்லு தான் இருந்துச்சு, அதுக்கு நான் அமுக்குறான்னு சொல்லி களி வைக்க எடுத்துட்டேன்.
போதுமா?
அமுக்குறாங்களா?
அது கீழே கல்லு கல்லு கல்லை பிடிச்சிருந்தா இருடா.
இதை அடைக்கணுமே.
என்ன ஆள் மாதிரி
நான் எல்லாம் பார்ப்பேன் உண்டாவும் உனக்கு தெரியாது.
கையில வச்சுக்கிறேன். எடுத்துட்டு வந்துட்டேன்.
இது ஃபுல்லாக வைக்கணும்ல.
மண்ணை ஃபுல்லா அடைக்கணும். அங்கிட்டு அடைக்கணும்.
அதில் பைப்புக்கு மட்டும் கழுவி வச்சுட்டு
இங்கிட்டு அடைச்சு தண்ணி மூச்சு குடி
சொல்லு மச்சான்.
போதுமா மச்சான், நீ அதை சரி பண்ணு மச்சான். இங்கிட்ட அப்புறம் வலுவலுப்பு கொடுக்குறேன்னா அப்புறம் கொடுக்கலாம்.
எங்கிட்டு இப்ப பண்ணிட்டானே மச்சான் உடையாது.
ஆ
இல்லைங்களா கழுவி
தண்ணி வர விடாம அடைக்கணும் அது பூரா.
கிட்ட வச்சா அப்போ தானே தண்ணி தள்ளாது.
எங்கிட்டு இங்கிட்டா
தள்ளுனாலும் கல்லில் நின்றுக்கிறேன்.
தலையை வச்சு நல்லா அடைச்சிக்கிறான்.
வாயை ஃபர்ஸ்ட் அடைக்கும்.
போதுமாயா?
ஆ போதும்.
எங்க முக்கியது இந்த வாக்கு தானே.
ஆ பூரா பூரா அள்ளி வச்சு அமுக்கணும். இந்த மண்ணு.
இந்த மண்ணை வெட்டி எங்கிட்ட அடைச்சிடுவோமா? இந்த இந்த கணக்கில் அந்த இந்த இதை இந்த மேட்டை வெட்டி
ஆ மண் இது முட்டி அந்த வேணாண்டா மாதிரி பைப்பை உடக்கிறாத மச்சான்.
அதான்
அப்படியே வச்சுக்கோங்க. என்ன கூடாது
மீன் இதில் வரணும்னே. இந்த இதை என்ன லைட்டாக குடஞ்சி விட்டுக்கோமா மம்மாட்டி வச்சு இந்த ஓரத்தை. அந்த மம்மாட்டியை சாகடிக்கவா?
மழையாவா?
ஆ
இரு இரு, அதை அப்படியே வச்சு அமுக்கிறான். இரு. ஆஹா கொஞ்சம் நோண்டிக்க. வேண்டாம் வேண்டாம், இது தள்ளுது, கொஞ்சம் நோண்டிக்க.
என்னைய பாரு, பாதி வேலை முடிஞ்சிருச்சு. அது பாதி வேலை முடிஞ்சிருச்சுன்னா பாதி வேலை இருக்குது. அதை முடிச்சாதான் வந்து மீன் ஏறும். அப்புறம் பார்ப்போம். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா பத்தக்கட்டை வந்து வேலை முடிஞ்சாச்சு. இப்போ வந்து திறந்து விட்டு
வேடிக்கை பார்ப்போம் எப்படி உடச்சிட்டு போகுதுன்னு பார்ப்போம்.
தண்ணி எப்படி வருதுன்னு பார்க்க போகிறேன்.
இருங்க.
அதே மாதிரி மழையும் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. சரி வாங்க திறந்துட்டு பார்க்கலாம். திறையா? நான் திறக்கவா? என்னையெல்லாம் பார்க்க இதில் கை இது பூரா அள்ளி போடவா?
எப்படி திறக்க?
அது மேலே அள்ளி போடு,
ஆ அள்ளி மேலே வந்து
என்னது
மேலே அள்ளி போடு, மேலே
இதில் முட்டு இல்லை என்னையா?
இன்னும் இருக்கும் பார்த்துக்க.
பாம்பட்டி எடுத்து வரேன்.
மம்பட்டியா போட்டா மம்பட்டியா போங்க.
ஆமாட்டேன்மா. ஆ இதா
அது முதல்ல அங்கே சுத்தம் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த முள்ளு பூரா இறங்கி இருக்கும். அது வேற அங்கே அடைக்கணுமே தண்ணி. ஓ
தண்ணி பால் கூட்டு வந்து வாங்க கேட்பேன்.
கையில் எடுத்து விடுந்த முள்ளு பூரா கையில் குத்திக்கிறாம.
போதும் போதும் போதும், விடு விடு. வேணா திறந்து விடு விடு.
ஊத்துற எடுத்தீங்களா?
ம் இல்லை போதும் போதும்.
ஊத்துறது
இந்த ஊத்துறத எடுத்து விடுங்க, எடுத்து.
இதானடா?
ஏய் இங்கிட்டு பாரு, அந்த வைக்கல
ஏ பானை வச்சுக்க போகிறேன் மீன் பிடிக்கிறதுக்கு.
சும்மா இங்கே மட்டும் ஆட அந்த அப்படி வச்சு
வச்சு தானே
ஆமாம் ஆமாம்.
ஓகே தானே? எப்படி வைக்கிறேன்னே தெரியாது எனக்கு.
அது கல்லு தான் வைக்கணும்.
ஆ
கல் கீழே கல் வைக்கணும்டா.
கீழே கல்லா?
அது உருட்டு போட்டு வை.
களி வேணும்டா தம்பி.
ம் போதும் போதும் நினைக்கிறேன். அது ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா வந்து pathakattai வேலை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் ஏறுற மட்டும்தான் வேலை. இப்போ வந்து லைட்டாக இருட்டிகிட்டே வருது. இப்போ இருட்டினாதான் வந்து நல்லா மீன் ஏறுமா. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் மீன் ஏறுதான்ட்டு.
நாளைக்கு ஏறும்.
எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இந்த மீன் ஏறுனாதான். ஒன்றுமே தெரியல. நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ரெண்டாவது ஒரு pathakattai வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் குஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு வச்சது பார்த்தீங்கன்னா வந்து அங்கே இருக்குது. எனக்கு காமிக்க இது இப்போ வச்சது, அது பார்த்தீங்கன்னா முன்னாடி வச்சது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள். மொதல் நாள் பார்த்தீங்கன்னா நேரத்தில் அங்கே வச்சேன், அது சரியாக நேற்று விழுகலை, அதனால் திரும்ப மாற்றி வச்சுருக்கோம். இது வந்து இன்னைக்கு வந்து இப்போ வச்சது ஓரளவுக்கு விழுந்துக்கிட்டு இருக்குது.
வாடா களி வெட்டிக்கிட்டு வருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இருட்டின உடனே வந்துன்னா மீன் நிறையா ஏறிக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியாது, அதுக்குள்ள கிடக்கு பாருங்க நிறையா மீன். கை ஏரியா ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மீன் ஏறி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த விழுது பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணாவது நாள். ரெண்டு நாளாக தண்ணி அதிகமாக போனதுனால வந்து மீன் ஏறலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா களியை வெட்டி திரும்பவும் அதுக்கேற்ற மாதிரி வைக்க போகிறோம். வாங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் எப்படி ஏறுதுன்னு பார்க்கலாம். பாருங்க, அருமையான களி. ஊற்றே ஊறி 2 நாளாக போட்டு களியை வெட்டி வெட்டி வைக்கிறேன், தண்ணி நரைச்சிக்கிட்டே போயிடுச்சு. இன்றைக்கி வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி கண்டிப்பாக விழுவேன்.
தள்ளி வை, ஒதுக்குன்னு அடிச்சிடாம.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சரி பண்ணி வச்சுட்டோம். வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா மீன் ஏறி விழுந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், அங்கே கிட்டத்தில் போனால் வந்து அவ்வளோ ஏறாது. லைட்டாக முடிஞ்சாலே காமிக்கிறேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு அப்புறம் 3ஆவது நாள் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் நேரத்தில் வந்து அள்ளி வெளியில் காமிக்கிறேன் எவ்வளோ விழுந்துருக்கு பாருங்கள். அப்புறமாட்டி பார்ப்போம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து அந்த பத்தக்காட்டில் வந்து செம மீன் வந்து ஏறி இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரம் மீன்லாம் ஏறி இருக்கு. இந்த ஒரு பனையாறு கண்டை ஒன்று கிடக்கு. இதெல்லாம் இது வேண்டாம் நமக்கு. பாருங்க, ஐர மீனும் புளியலை கண்டை கொஞ்சம் ஏறி இருக்கு நிறையா. இது வந்து பையில் அள்ளிக்கிறோம். இப்போ கட் பண்ணியா நல்லா இருக்கு. இப்போ இந்த விழுந்த கொஞ்சம் பழத்தை அள்ளிக்கலாம்.
போது
பாருங்க, எடுக்கிறீங்களா?
இந்த இடத்துக்கு தான்டா.
ஐரையும் கணக்கு, ஐரை அப்புறம் புளியலை கண்டை கொஞ்சம், அப்புறம் என்ன ஒன்று என்னையா
அள்ளி போடு, வெளியே அள்ளி போடு. பானை கண்ட
சல்லி கண்டை 3 மீன் ஏறுது இப்போ.
அப்படியே போட்டு கிடக்கு. அப்படியே கொண்டு போட்டு வழக்கமா சாப்பிட அள்ளி பிடிச்சி சாப்பிடுறேன்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து வச்சு கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கிட்ட பிடிச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா 3ஆம் நாள் தான் விழுந்திருக்கு. இப்போ தான் தண்ணி கம்மியாக போகிறனால விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். திரும்ப வந்து ஏறுறத நைட் எடுப்போம். ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா பத்தக்கட்டில் ஒரு கிலோ மீன் மாட்டியிருக்கு. இந்த சமைக்கிற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீ விழுகிற வந்து அடுத்த வீடியோவில் வந்து சமைப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து 3 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சூர்யா, இன்பராஜ், அப்புறம் சந்தோஷ்குமார்ன்ட்டு. அவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இருக்கான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.